முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி 17. தலைப்பு: மேருமலையில் தேவர்கள் தவம். Gods in Meru, Adi Parva, section 17, Mahabharata in Tamil. இது ஆஸ்தீக பருவத்தின் தொடர்ச்சி. சௌதி சொன்னார், ஓ துறவியே, பாற்கடலை கடையும் போது தேவர்களால் வழிபடப்படும் குதிரைகளின் ரத்தினமான, குதிரைகளின் அரசனான தெய்வீக குதிரை உச்சை சிரவசை அந்த இரு சகோதரிகளான கத்ருவும் வினதையும் அருகில் அணுகினர். தெய்வீகமான அருள் நிறைந்த நித்திய இளமை கொண்ட படைப்புகளில் தலையாய படைப்பான தவிர்க்க முடியாத வீரியம் கொண்ட அனைத்து நற்குறிகளும் கொண்ட அந்த குதிரை அருளப்பட்டு இருந்தது.